திடீர்னு நடக்குது, அதனாலதான் இது நடக்குது, இதனாலதான் அது நடக்குது அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. ஒரு தலைவரா ஒரு நல்ல பொறுப்புள்ள ஒருத்தர் வந்தாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து தன்னை முன்னிறுத்திக் கொள்ளுகின்ற வேலையை அவர் செய்தார். அப்படித்தான் பண்ண முடியும். மக்கள் தன்னை சந்திப்பதற்காக பல இடங்களில் சென்று அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசினார். அதிமுக வந்து சொல்லும் இல்லையா, நீங்க வந்து முதுகுல சவாரி செய்யறீங்க, உங்களை தூக்கிட்டு போறதே எங்களுக்கு வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலை என்ன சொன்னார், அண்ணா அந்த முதுகு கலையெல்லாம் போய் வேற யார்கிட்டயா சொல்லு, காங்கிரஸ் சொல்லு, 2024 ப்ரூவ் பண்ணாலும் உடனே என்ன சொல்லிடுவாங்க, அது மோடிக்காக ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு என்ன கார்த்திக் சிதம்பரம் பேசுறாரோ அதே வார்த்தைகளை அன்னைக்கு ஜெயலலிதாக்கு முன்னாடி நாங்க கூனி குறுகி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கறதெல்லாம் பேசியது EVKS. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, அவர் காங்கிரஸ்ல திமுக உழைக்கலைன்னா உனக்கு டெபாசிட் கிடைச்சிருக்காது. இப்ப அவர் யாரை திட்டுறாருங்கிறது தான் என் கேள்வி. 1 லட்சத்துக்கு கம்மியா வாக்குல வந்து திமுக வந்து தோத்துருக்கு, அங்க திமுக உழைக்கலையா? அப்ப காங்கிரஸுக்குன்னு ஒரு மதிப்பு இல்லையா? தயாநிதி மாறனுடைய பிஹேவியர் வந்து அந்த காலத்துல எல்லாம் பண்ணையார் இருந்து மாடி வீட்டுல இருந்து காசு தூக்கி போடுவாங்க, கீழே இருக்கிற மக்கள் எல்லாம் அதை பிடிச்சுப்பாங்க, ஒரு 2 பேரும் நசுங்கி செத்து போயிருவான். அவன் செத்தவனை பத்தி கவலைப்படாம இந்த காசை தூக்கிட்டு ஓடுவாங்க. அப்படித்தான் இவருடைய அணுகுமுறை முதல்ல இருந்தே இருந்தது. BSNL wire திருடின கேஸ்ல இருந்து தட்டி தூக்கி வந்தவர். சோ இவரையெல்லாம் நீங்க அரெஸ்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா அவ்வளவு காசு இருக்கு, கொடுத்த காசு இருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியிருக்கிறார், வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் மாதத்துல பாஜகவின் அடிப்படை கட்டமைப்பிலிருந்தே மாற்றம் வர போகிறது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இந்த மாற்றத்திற்கான காரணமாக என்ன ஜி பாக்குறீங்க?
இல்ல இது வந்து நாம ஏதோ திடீர்னு நடக்குது, அதனாலதான் இது நடக்குது, இதனாலதான் அது நடக்குது அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. ஒரு தலைவரா ஒரு நல்ல பொறுப்புள்ள ஒருத்தர் வந்தாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து தன்னை முன்னிறுத்திக் கொள்ளுகின்ற வேலையை அவர் செய்தார். அப்படித்தான் பண்ண முடியும். அடுத்தது வந்து தன்னுடைய நேர்மையை வைத்து மக்கள் அவருக்கு கொடுத்த ஆதரவு அதை வந்து கட்சிக்கு ஒரு அசட்டா மாத்தினார். மூணாவது, மக்கள் தன்னை சந்திப்பதற்காக பல இடங்களில் சென்று அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசினார். இதெல்லாம் முடிஞ்சு ஒரு தேர்தலை சந்தித்து இத்தனாயிரம் வாக்கிலிருந்து இத்தனாயிரம் வாக்குக்கு பிஜேபிக்கு வந்திருக்கு. 2019 2021 நம்ம கூட்டணியில இருந்தோம். 2 தேர்தல் போதும் கருணாநிதி ஐயாவோ அல்லது ஜெயலலிதா அம்மாவோ இல்ல, எடப்பாடி பழனிசாமி பிஜேபி பாமக தேமுதிக அப்படிங்கிற ஒரு கூட்டணியில வந்தது. எதிரணியில கூட்டணி டாக்ட்ஃபுல்லா இருந்தது, யாரும் சேரல, யாரும் போகல. அப்போ 19ஐ விட 21ஐ விட 24இல் நான் தொகுதி வாரியாக இத்தனை வாக்குகளை வாங்கி இருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் இப்போ ப்ரூவ் பண்ணிட்டார். சோ அவர் வந்து ஜெயிச்சாரான்னு கேட்டா ஜெயிக்கல, ஆனா எஸ் ப்ரூவ்ட். அதாவது இந்த அதிமுக வந்து சொல்லும் இல்லையா, நீங்க வந்து முதுகுல சவாரி செய்யறீங்க, உங்களை தூக்கிட்டு போறதே எங்களுக்கு வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலை என்ன சொன்னார், அண்ணா இந்த முதுகு கலையெல்லாம் போய் வேற யார்கிட்டயா சொல்லு, காங்கிரஸ்ட சொல்லு, இது முதுகெலும்பு உள்ள கட்சி அப்படிங்கிறத வந்து 2024ல ப்ரூவ் பண்றாரு. 2024ல ப்ரூவ் பண்ணாலும் உடனே என்ன சொல்லிடுவாங்க, அது மோடிக்காக ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. எதிரணியில வந்து ஒத்துழைப்பு இல்லை அதனால ஓட்டு போட்டாங்கன்னு கதை சொல்லுவாங்க. அப்போ இப்ப என்ன பண்ண வேண்டியதா இருக்குன்னா, ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் அதனுடைய போன முறை சில குற்றச்சாட்டுகள்லாம் வந்தது, பணம் பிரச்சனை குற்றச்சாட்டு வந்தது, தேர்தல் நடந்த நாளில் வந்து நிறைய பேர் நிறைய காரியகர்த்தாக்கள் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் அந்த தேர்தலை சந்திச்சாங்க. எதிர்க்க வந்து இருக்கிறதெல்லாம் திமுக அதிமுக மாதிரி பெரிய பெரிய கேஸு, இவங்களுக்கு மீறி அவங்க சந்திச்சாங்க. ஸோ இதெல்லாம் ரீவாம் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள அவர் வந்திருக்காருன்னு நம்ம பார்க்கணுமே ஒழிய, இதுல வேற எந்த ஒரு லேபிளும் ஒட்டுறதுக்கு திமுகக்கு வேலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் செயல்படுகிறார், செயல்பட்டு கொண்டிருப்பார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
தேர்தலுக்கு முன்பாக திமுகவிற்கு சுமையாக இருப்பது காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் பேசப்பட்டது. ஆனா தேர்தலுக்கு பிறகு பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இருப்பதற்கு விருப்பம் இல்லாத போல அந்த தலைவர்களோ அந்த கட்சியினோட முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் பேசி வருகிறார்கள். குறிப்பாக அந்த தலைவர் கூட இந்த கட்சியில இருக்கிறதுனால நமக்கு சரியான மரியாதை கிடைக்கல அப்படின்றாரு. கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, இந்த கட்சியில நீ கூனி குறுகிய கூட்டணிக்காக எல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த பிரச்சனைகளை, மோதல் போக்குகளை?
இதுல நீங்க வந்து கார்த்தி சிதம்பரம், செல்வ பெருந்தகை இவங்களெல்லாம் விட்டுருங்க, அவங்கெல்லாம் ஒரு பக்கம் தனியா விட்டுருங்க. இந்த எதிர்ப்பு குரலை கொடுப்பது வந்து EVKS Elangovan. இவர் அதிமுகவோடு கூட்டணி வைத்த போது என்ன பேசினார், இன்னைக்கு என்ன கார்த்தி சிதம்பரம் பேசுறாரோ அதே வார்த்தைகளை அன்னைக்கு ஜெயலலிதாக்கு முன்னாடி நாங்க கூனி குறுகி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பேசியது EVKS Elangovan. அதுக்கு பிறகு அந்த கோமளவல்லி அந்த கதையெல்லாம் பேசி முடிச்சுட்டு திமுக அப்படின்னு வரும்போது கூட அவர் வந்து சில எதிர்கருத்துக்களை வைக்கக்கூடிய அளவுக்கு தன்னை முன்னிறுத்தி கொண்டவர். ஆனா தோத்துட்டார். இந்த 2021 தோத்ததை நான் குறிப்பிட்டு சொல்லலை. அதுக்கு முன்னாடியுமே செங்கோட்டையனோட போட்டி போடும்போது அவர் தோக்க வேண்டிய அவசியம் வந்தது. சோ அவரை கால வர்றாங்க, காங்கிரஸ்ல இருந்தே கால வர்றாங்கிறது அவருக்கு நல்லா தெரியுது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபி அபரிவிதமாக வளர்ந்து விட்டது அப்படின்னு கருத்து சொன்னவர் அழகிரி இருந்த பொழுது இவர் வந்து எந்த ஒரு அதாவது 200 கோடி 250 கோடி ரூபாய் செலவு பண்ணி 2.5 வருஷத்துக்கு இவர் எம்எல்ஏவாக, வெறும் 2.5 வருஷத்துக்கு எம்எல்ஏவாக விக்கிரவாண்டியில வந்து 200 கோடிக்கு ஒரு வருஷம் இப்ப இடைத்தேர்தல்ல, அதே பொது தேர்தல் நடந்ததுன்னா 5 வருடத்துக்கு அதே 200 கோடின்னு வரும்போது வெறும் 2.5 வருஷத்துக்காக இவரை ஒரு எம்எல்ஏவாக்கி, அது எம்பியா இருக்க வேண்டியவர் எம்எல்ஏவாக்கி உட்கார வச்சிருக்காங்க. நான் சட்டசபையில வந்து நகைச்சுவையா பேசுறாரு. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, அவர் காங்கிரஸ்ல முக்கியமா ரொம்ப வருஷமா டிராவல் பண்றவர். அவர் மத்தவங்க மாதிரி கட்சி தாவி கட்சி தாவி பொழப்பு நடத்துறவங்க இல்ல. அவங்க அம்மா கூட அதிமுகல இருந்தாங்க. ஆனா இவர் வந்து காங்கிரசுக்குள்ளே இருந்தவர். அவர் என்ன சொல்றாரு, திமுக உழைக்கலைன்னா உனக்கு டெபாசிட் கிடைச்சிருக்காதுன்னு. இப்ப அவர் யாரை திட்டுறாருங்கிறது தான் என் கேள்வி. ராகுல் காந்தி மூஞ்சியை வச்சு ஓட்டு வாங்க முடியாது, ஸ்டாலின் ஐயா உழைத்ததுனால தான் காங்கிரசுக்கு ஓட்டு கிடைச்சதுன்னு அவர் சொல்றாரா? EVKS ஐயா பேசுறது வந்து கொஞ்சம் நாகரிகமாலாம் கேட்க முடியாது, சில டைம் ரொம்ப நாராசமாலாம் இருக்கும், அது வேற விஷயம். ஆனால் இந்த விஷயத்துல அவர் பேசுறதை நீங்க நல்லா கூர்த்து கவனிங்க. உழைக்கலைன்னா கார்த்திக் சிதம்பரத்தால டெபாசிட் கூட வாங்கியிருக்க முடியாது அப்படிங்கிறாரு. கார்த்தி சிதம்பரம் இதுக்கு முன்னாடி 3 முறை எம்பிஏ வந்து, ஆனா EVKS Elangovan இதுக்கு முன்னாடி 2 வாட்டி தோத்துருக்காரு. யார் பேசுறது கரெக்டா இருக்க முடியும்? ஜெயிச்சவன் பேசுறதா, தோத்தவன் பேசுறதா? இப்ப மாணிக் தாக்கூர் ஒரு 4000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு, அங்க திமுக உழைக்கலையா? இன்னொரு தொகுதியில வந்து 1 லட்சத்துக்கு கம்மியா வாக்குல வந்து திமுக வந்து தோத்துருக்கு, அங்க திமுக உழைக்கலையா? அப்ப காங்கிரசுக்குன்னு ஒரு மதிப்பு இல்லையா? அதை EVKS இளங்கோவனு வெளிப்படையா எடுத்து சொல்றாரா? எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் மதிப்பு இல்லைங்க, அதெல்லாம் அவர் உழைக்கிறதுனால வர்றதுங்க, நீங்க இல்லைனாலும் வேற ஒருத்தர் நின்றா பிச்சாண்டி நின்றா கூட ஜெயிச்சிருவாருங்க அப்படின்னு சொல்றாரா? இவரா இத்தனை வருடமாக காங்கிரஸ்ல இருந்தாரு, அதை தவிர சுயமரியாதையை பேசக்கூடிய ஒரு மனிதனா இருந்திருக்காரு. அதாவது அந்த பெரிய EV Ramasamy, அந்த பேரன், அந்த கதையெல்லாம் இதெல்லாம் ஒரு நியூஸ்ன்னு பேப்பர்காரன் போடும்போது அந்த அச்சு சேர்க்கிறான் இல்ல பேப்பர்ல, அவனே ரொம்ப கூனி குறுகி என்னங்கண்ணா இதெல்லாம் எப்படிங்க நியூஸா போடுறதுங்கிற மாதிரிதான் கூனி குறுகி நிற்பாங்க. சோ EVKS இளங்கோவனை பேச வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சூழ்நிலை வந்திருக்கு திமுகக்கு. உள்ள ஒரு எதிர்ப்பு உண்மையிலேயே நியாயமா வந்திருக்கலாம். காங்கிரசுக்குன்னு எந்த ஒரு சூடு சொரணையும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிடையாது. அதுல சூடு சொரணை இருந்தவங்களும் ஆல்ரெடி வெவ்வேறு விதமா வெளியில வந்துட்டாங்க. வசந்த்குமார் அங்க காங்கிரஸ்ல இருந்த போது கூட அவர் தன்னுடைய தொகுதியை மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணி மற்றதுக்கு பணம் கொடுக்கறதோட நிறுத்திக்கிட்டாரு ஒழிய, 2014 பாத்தீங்கன்னா அவருக்கு மட்டும்தான் அதிக வாக்குகள் வந்தது, மற்றவங்க எல்லாம் மூணாவதும் நோட்டாக்கு கீழையும் போயிருந்தாங்க. சோ காங்கிரஸ்ங்கிற ஒரு கூடாரமே முட்டாள்தனமா ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க யாரோ ஒருத்தர் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக நல்ல விஷயம் பேசுறாரு, அதையும் இவர் வந்து நீ திமுக உழைக்கலன்னா உனக்கெல்லாம் ஒரு சீட்டு கூட கிடைச்சிருக்காது அப்படின்னு சொன்னா, இந்த 9 சீட்டு கொடுத்ததே ரொம்ப அதிகம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு, கேரளால ரொம்ப முக்கிய பதவியில இருக்கு, தெலுங்கானால ஆட்சியை பிடித்திருக்கு, ஆந்திரால மட்டும்தான் அதுக்கு எக்ஸிஸ்டன்ஸ் இல்லாம இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல வந்து 10 சீட்டுக்கு பதிலா எனக்கு 12 சீட்டு கொடுக்கணும்னு ஒரு தலைவர் கேட்பாரா? இத்தனை வருடமா இருக்கிற அந்த தலைவர் கேட்பாரா? 9 கொடுத்ததே பெரிய விஷயம்னு ஒருத்தர் பேசுவாரா? இதெல்லாம் பத்திரிகையில வருதுன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு லூசு மோகன் பேசக்கூடிய நல்ல டயலாக்ஸ் எல்லாம் பத்திரிகையில வரலாம். ஏன்னா லூஸ் மோகன் உண்மையிலேயே லூஸ் ஆறுமுகம், லூஸ் மோகன் அவங்க எல்லாம் சினிமால நடிச்சிட்டு இருந்தவங்க, தனக்குன்னு ஒரு பாணியை வைத்துக் கொண்டிருந்தவங்க. அவங்களுடைய டயலாக் எல்லாம் பத்திரிகை போடலாம். இந்த மாதிரியான அபத்தங்கள் எல்லாம் போடுறதை விட அது போடலாம். இதை நான் வேதனையோட தான் சொல்லிக்கிறேன். எனக்கு காங்கிரஸை பத்தி எந்த வேதனையும் கிடையாது. சத்தியமா எந்த ஒரு கட்சி தன் ஒரு குடும்பத்துக்கு கீழே வேலை செய்யுதோ, ராகுல் காந்தி வரட்டும், நாளைக்கு பிரியங்கா வரட்டும், இப்படி வேலை செய்யுதோ, அது வந்து அந்த தொண்டனை அவமானப்படுத்துகின்ற ஒரு விஷயம். ஏதோ ஒரு முறை நடக்கலாம், ரெண்டு முறை நடக்கலாம். அலாவுதீன் கில்ஜி மாதிரி 1 2 3ன்னு நடந்ததுன்னா அது சரிப்பட்டு வரும். ஸோ காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் அங்க நடக்கிறது எங்களுக்கெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லை. நாங்க 70ல பார்த்திருக்கோம், 80ல பார்த்திருக்கோம், நெடுமாறன் வெளில வந்ததுக்கான காரணத்தை பார்த்திருக்கோம், குமரி ஆனந்தன் நடந்ததை பார்த்திருக்கோம், எத்தனையும் பார்த்திருக்கோம். ஆனால் EVKS Elangovan பேசுறது ரொம்ப கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு.
திமுக எம்பிக்களில் முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடிய தயாநிதி மாறன் அவர்கள் மீது தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு எப்படி
இல்லைங்க, பொதுவாகவே அவர் வந்து தாழ்த்தப்பட்டவர் உயர்த்தப்பட்டவர்னு பிஹேவ் பண்றதே இல்லை. தயாநிதி மாறனுடைய பிஹேவியர் வந்து அந்த அந்த காலத்துல எல்லாம் பண்ணையார் இருந்து மாடி வீட்டுல இருந்து காசு தூக்கி போடுவாங்க, கீழே இருக்கிற மக்கள்லாம் அதை பிடிச்சுப்பாங்க. ஒரு 2 பேரும் நசுங்கி செத்து போயிடுவான். அவன் செத்தவனை பத்தி கவலைப்படாம இந்த காசை தூக்கிட்டு ஓடுவாங்க. அப்படித்தான் இவருடைய அணுகுமுறை முதல்ல இருந்தே இருந்திருக்கு. தான் பெரிய லாடு அப்படிங்கிற அடிப்படையில தான் நடந்திருக்கு. அவருக்குன்னு உண்மையிலே ஒரு அறிவார்த்தமாக அவர் பேசக்கூடிய நாட்களை நான் பார்த்ததில்லை, உண்மையை சொல்றேன். எனக்கு அவரை விமர்சிக்கிறதுக்கான நோக்கம் எனக்கு எதுவும் கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு அறிவார்த்தமா பேசி ஏதோ ஒரு பெரிய விஷயமா பேசி பண்ண மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. சோ அவரை பொறுத்த வரைக்கும் அந்த எதேச்ச அதிகாரத்தை ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டி கூட இந்த மாதிரி கேஸை போடலாம் அப்படின்னும் போது பின்தங்கிய வகுப்பில் இருக்கிற அல்லது பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் ஏதோ ஒரு கேஸை எடுத்துட்டு அவர் மேல போடுறதுங்கிறது நடந்திருக்கும். பட் அதெல்லாம் அவர் தட்டி தூக்கிட்டு வந்துட்டார். BSNL wire திருடின கேஸ்ல இருந்து தட்டி தூக்கி வந்தவர். 2G வழக்குல வந்து தவறு செய்ய நினைத்து அதற்கு பிறகு அது வேற விதமா திசை மாறின உடனே இவர் தான் அதிகமா அதை காட்டி கொடுத்தாரு. ஏன்னா இவருக்கு மினிஸ்டர் பதவி இல்லைன்ட்டாங்க அந்த டைம்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல. சோ இவரையெல்லாம் நீங்க அரெஸ்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா அவ்வளோ காசு இருக்கு, கொடுத்த காசு இருக்கு, டிவி பவர் இருக்கு, சவுத் இந்தியா பூரா டிவி பவர் இருக்கு. ஸோ யாரையும் எதற்கும் விலைக்கு வாங்கி விடலாம்ங்கிற அந்த கெத்து இருக்கு. எங்க மாட்டணும் அப்படின்னா ரொம்ப சில்லியா கேவலமா ஒரு விஷயத்துல, அந்த காலத்துலலாம் பெரிய வழக்கு இருக்கும், அதுல பிடிக்க முடியலன்னு உடனே பர்மிட்டுக்கு அதிகமா குடிச்சிட்டாருன்னு உள்ள கூப்பிட்டு போயிடுவாங்க.
நான் சொல்றது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. இவரு எப்படி நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க? இன்ஜெக்ட் பண்ணா தெரிஞ்சிடும் சாராயம் உள்ள இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். அது நேத்தி குடிச்சதா இன்னைக்கு குடிச்சதான்னு எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? உள்ள இருந்துட்டு வரணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அபத்தமான கேஸ்ல உள்ள தூக்கி போட்டு விசாரணைன்னு ஒண்ணு நடந்தாதான் இவரெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா இவரெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நல்லா பல்கி பெருகி பெரிய அளவுல இருக்காங்க. எல்லா பவர் இருக்கு, மீடியா பவர் இருக்கு, கட்சி பவர் இருக்கு, சொந்தக்காரங்கிற பவர் இருக்கு, ஏற்கனவே எம்பியா இருந்த பவர் இருக்கு. முரசொலி மாறன் ஐயா மட்டும்தான் டெல்லின்னு இருந்தது 2004 வரைக்கும். அவர் இல்லைனதுக்கு அப்புறம் தான் பல பேர் டெல்லிங்கிற அடிப்படைக்கெல்லாம் வர ஆரம்பிச்சது. சோ இவரை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸ்ல அவரை தண்டிக்க முடியுமான்னு கேட்டா ஈஸியா தப்பிச்சுட்டு வந்துருவாருன்னு தான் என்னோட அபிப்பிராயம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.